வணக்கம் வணக்கம், உங்கள் காந்தி. நம்ம தேர்துறையில் வந்து சித்தர் கோவில் மட்டும் இல்லைங்க, அகத்தீஸ்வரர் கோவில் இருக்குது. அது இல்லாமல் நம்ம சித்தர் கோவில் இருக்குது. அது இல்லாமல் வந்து நாயுடு சமூகத்தைச் சேர்ந்தவர்களுக்கு குலதெய்வமாக வழிபடும் மூங்கிலம்மன் உமா மகேஸ்வரி கோயில் இருக்குது. வாங்க பார்க்கலாம். நம்ம வந்துட்டோம். தேர்துறை கிராமம், செய்யார் வட்டம், திருவண்ணாமலை மாவட்டம். குலம் காக்கும் தெய்வம். இந்த ஊருக்கு குலதெய்வ எல்லையம்மனாகவும் இருக்காங்க இந்த அம்மா முத்துமாரியம்மன். இது வந்து நாயுடு சமூகத்திற்கான ஸ்ரீ மூங்கில் உமா மகேஸ்வரி ஆலயம். இந்த பக்கத்தில் காஞ்சிபுரம், செய்யார், வந்தவாசி அவங்க எல்லாமே இந்த கோவில் இந்த பக்கம்தான் இருக்குது. நம்ம உள்ளே போய் பார்க்க போகிறோம். அவங்களுக்கு வந்து குலதெய்வமாக இருக்குது. வாங்க பார்க்கலாம். இது வந்து முத்துமாரியம்மன் கோவில். அந்த மூங்கில் உமா மகேஸ்வரி உள்ளே இருக்குது. வாங்க பார்க்கலாம். கோயில் வந்துட்டோம். கோயிலில் வந்து ஒரு மாதிரி ஒரு பேனர் வச்சுருக்காங்க. அதில் என்ன போட்டிருக்காங்க, நம் நாயுடு சமூக உறவுகளே வணக்கம். மேற்படி கோவில் சுற்றுச்சுவர் அமைக்கும் பணி திருப்பணி நடந்து கொண்டிருக்கிறது. பக்தர்கள் விரும்பும் காணிக்கை கீழ்கண்ட கணக்கில் மணி ஆர்டர் அல்லது காசோலையாக செலுத்தலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. இப்போது அந்த மின் வாசலோட நுழைவாயில் கோபுரம் அது யார் கட்டியிருக்காங்கன்னா G Radha Naidu SI retired, அப்புறம் ஆர் ஜெகதாம்பாள் காஞ்சிபுரம். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த நுழைவாயில் கட்டியிருக்காங்க. அது இல்லாமல் அவங்க நாயுடு சமூகத்து உறவுகள்லாம் சேர்ந்து தான் அந்த கோயில் கட்டிகிட்டு இருக்காங்க. சுற்றுச்சுவர் கட்டியிருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாளில் கும்பாபிஷேகம் ஆக போகுது. எங்கள் பொதுவாகவே இங்கே இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிற நாயுடு சமூகத்தை சேர்ந்தவர்கள்லாம் நிறைய பேர் வராங்க. அவங்க குலதெய்வம் இதுதான் அப்படின்றாங்க. முக்கியமான தினங்களில் அவங்க வேண்டுதல் அன்று பொங்கல்லாம் வச்சு படையல் போடுறாங்க. உள்ளே வாங்க பார்க்கலாம். நம்ம கோயிலுக்கு வந்துட்டோம். அம்மன் உள்ளே இருக்காங்க. கோயில் மூடி இருக்குது, ஏன்னா சாயங்காலம் தான் திறக்கும். மூங்கில் அம்மன் உமா மகேஸ்வரி ஆலயம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது அகத்தீஸ்வரர் கோவில். இது 1000 ஆண்டுகள் பழமையான கோவில் தான். இதுவும் தேர்துறையில் தான் இருக்குது. தேர்துறையில் ஒரு 300 400 ஆண்டுகளுக்கு பழமையான ஸ்ரீ கரிய பெருமாள், கரிய மாணிக்க பெருமாள், கரிய மாணிக்க பெருமாள் ஆலயம். இங்க பாருங்க, இதுவும் ஒரு 300-400 ஆண்டுகள் பழமையான கோவில் தான். ஸ்ரீ கரிய மாணிக்க பெருமாள் கோவில், தேர்துறை கிராமம். நம்ம தேர்துறை விநாயகர் ஆலயம். நம்ம தேர்துறை சித்தர் கோவில். ஒவ்வொரு கோயிலாக பார்த்துட்டு வந்தோம். நம்ம ஐயா சித்தர் கோவில்.